என் அன்புறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திரைப்பட இயக்குனர் அரவிந்த்ராஜ் ஐயா அவர்கள் தான். அவர் வந்து தேசிய தலைவர் படம் இப்போ சமீபத்தில் வந்துட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் பண்ணும்போது பயங்கரமான ஒரு கலவரம் நடந்தது. அந்த கலவரம் ஏன், எதுக்கு, எப்படி, அது உள்நோக்கம் யாரு, என்ன ஏது, ஃபுல் விவரமும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க சார்.
வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
அதான் சார், இந்த தேசிய தலைவர் இந்த படம் வந்துட்டு எப்படி முடிவு பண்ணீங்க? எப்படி டைட்டில் முதல்ல வந்துட்டு எப்படி இந்த கதைக்களம் எப்படி வந்துட்டு உங்களுக்குள்ள வந்து எப்படி தோணுச்சு? ஏன்னா படங்கள் இப்போ வந்துட்டு நிறைய படங்கள் படம் பண்றாங்க. ஆனா அவங்க வந்துட்டு ஒரு வரலாற்று விஷயமான படங்களை வந்து எடுக்க காரணம் என்ன? அது எப்படி சார் உங்களுக்குள்ள ஒரு எண்ணம்?
அதாவது இன்றைக்கு படம் பார்க்கும் ரசிகர்கள், இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸ், அதாவது college students, school going final போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் மிகவும் ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். வரலாற்றை பற்றி முழுக்க தெரிஞ்சுக்கணுன்ற அந்த ஆர்வம் அவங்கள்ட்ட இருக்குது. அப்போ வந்து ஒரு வரலாற்றை வரலாறாக நீங்கள் தெளிவாக சொன்னால் அது அவர்களை எளிதாக சென்றடைகிறது. அது வந்து அவங்க ரொம்ப வரலாற்று படத்துல எதுக்கு நீங்க பாட்டு வைக்கிறீங்க வரலாற்று படத்துல அப்படின்ற அளவுக்கு வரலாற்றை வரலாறாக பார்க்கறதுல வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஏன்னா அவங்க வரலாற்று உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறாங்க. இந்த வரலாற்று உண்மைகளை நம்ம வந்து இந்த இளைஞர்களுக்கு எடுத்து சொன்னால்தான் எதிர்கால சமுதாயம்ங்கிறதே தெளிவான ஒரு சமுதாயமா உருவாகும். ஏன்னா இப்படிப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாதிரி ஒரு மகா மனிதன் வந்து வாழ்ந்திருக்கிறார். எப்படிப்பட்ட சூழலிலும் ஒருவன் நேர்மையாக நிற்க முடியும். ஒரு மனுஷனால வந்து எதையும் எதிர்த்து தைரியத்தோட நிற்க முடியும், எதை எதிர்த்து போராட முடியும், தேவையில்லாத வன்முறைக்கு வந்து தலை சாய்க்க மாட்டாரு, தப்பு நடந்தா பார்த்துட்டு போறது. இன்றைய சமுதாயம் எப்படி உங்களுக்கு மாறி போய் கிடக்குது. ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தன் உழுந்து கிடக்குதா கூட பார்த்துட்டு பேசாம போறோம், கடந்து போயிடணும். எல்லா விஷயங்களையுமே கடந்து போயிடுறோம். இது நமக்கு சம்மந்தம் இல்லை, நமக்கு சம்மந்தம் இல்லை. இதையெல்லாம் உடையணும்னா முத்துராமலிங்கர் தேவருடைய வாழ்க்கை வரலாறு மாதிரி பெரிய மனிதர்களுடைய வாழ்க்கையை பற்றி நாம் படிக்க வேண்டும். இப்ப சமீபத்துல பள்ளி பாட புத்தகத்துல அவர் பேர் வந்திருக்கிறதுனால வந்து தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
சொல்றாங்க.
சிலையில நிக்கிறாரு அவர் தான் முத்துராமலிங்க தேவர் தான் சொல்றாங்க. அவர் யார், அவருக்கு எவ்வளவு பெரிய பின்னணி, இந்திய தேசத்து விடுதலைக்காக எவ்வளவு போராடினாரு, நம் நாட்டு மக்களுக்காக எவ்வளவு போராடினாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம சொல்லியா ஆகணுன்ற ஒரு கட்டாய சூழல். அதுலதான் இந்த படத்தை இது பண்ண ஆரம்பிச்சது. முத்துராமலிங்க தேவரா நடிச்சிருக்க நம்ம ஜெயம் பஷீர் அவர் ஒரு இஸ்லாமியர். முத்துராமலிங்க தேவர் வரலாறுலயே வந்து இஸ்லாமிய தாயின் பால், தாய்ப்பால் குடித்து முத்துராமலிங்க தேவர் வளர்ந்தாருன்னு ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி இந்த இஸ்லாமியருக்கு முத்துராமலிங்க தேவரே தன்னுடைய தோற்றத்திலேயே நடிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து தேவரையாவே வழங்கி அவர் வந்து வெகு சிறப்பா இதை வந்து நடிச்சு கொடுத்திருக்காரு.
அது எப்படி சார்? அப்படி பார்த்தோன்னே.
அதுல முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லணும். என்னன்னா, அவரோட நண்பர் ஒருத்தர் இருக்காரு சௌத்ரின்னு.
ம்.
அவர் தான் இவரை பார்க்கும்போதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாரு, இவர் வந்து முத்துராமலிங்க தேவர் கேரக்டருக்கு ஃபிட் ஆவாரு, ஃபிட். அவர் எப்படியோ இவருக்குள்ள அதை பார்த்திருக்காரு.
ஓகே.
சரி, இப்படி சொல்றாரு, ஒரு நாள் நம்ம போய் மேக்கப் டெஸ்ட் போட்டு பார்த்துடலாம் அப்படின்ட்டு போய் மேக்கப் டெஸ்ட் போட்டு பார்த்தால் அப்படியே இருக்காரு.
ம்.
சாதாரணமான வேஷ்டி பார்க்கல போட்டு பார்க்கும் போதே அப்படியே தேவர் மாதிரியே இருந்தார்.
ம். ம்.
ஆஹா, இது அற்புதமான விஷயமா இருக்கே, இவரை வச்சு நம்ம இந்த கதையை டச் பண்ணிடலாமேன்னு நான் இன்னொன்னு யோசிச்சேன்.
ம்.
என்னன்னா, ஏன் இப்படிப்பட்ட தேவர்ங்கிறது அப்படிப்பட்ட ஒரு மாமனிதன், அவரை பத்தி நம்ம சொன்னோம்னா தமிழ்நாடு மக்களுக்கு முழுமையாக தெரியும், எல்லாரையுமே அந்த படம் எளிமையா சென்றடையும். இப்படி ஒரு கதையை ஏன் இத்தனை காலகட்டங்கள்லையும் டச் பண்ணாம விட்டுருக்காங்க அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சேன்.
ம். ஓகே.
அந்த கதையில சில அடிப்படை விஷயங்கள் இருக்கு, அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணிட்டு பண்ண போறோங்கிறது தான் இந்த விஷயம். ஏன்னா தேவரை வந்து ஒரு ஜாதிய வட்டத்துல வந்து அடைச்சிட்டாங்க. தங்களுடைய தேவைகளுக்காக அவரை ஒரு ஜாதியவாதின்னு போஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ.
அவர் மேல அந்த முத்திரையை குத்திட்டாங்க, நீ ஜாதியவாதின்னு.
ம்.
இது வந்து பிளவுபடுத்துமா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய இதை ஏற்படுத்தும் போது தேவரை சார்ந்த மக்கள் எந்த ஜாதியும் பார்க்காம அவர் நின்று அத்தனை எலெக்ஷன்லயும் அதே தொகுதியில அவர் ஜெயிச்சுட்டே தான் இருந்தார்.
கண்டிப்பா.
அவரோட ஜாதி ஓட்டு அந்த தொகுதியில பாத்தீங்கன்னா கம்மி தான்.
ம்.
ஆனால் அவர் ஜெயிச்சு வாங்கி ஜெயிக்கிற ஓட்டு பாத்தீங்கன்னா 2 லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறாரு. அங்க இருக்கிற தேவமார்களுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஒரு 20,000 25,000 தான் இருக்கும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ஆ.
அப்ப யார் உங்களுக்கு ஓட்டு போடுறா? மாற்று இனத்தை சேர்ந்தவர்கள், மாற்று ஜாதியை சேர்ந்தவர்கள் தான் ஓட்டு போடுறாங்க.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அவங்க வந்து யாருமே மக்கள் வந்து அவரை ஒரு ஜாதியவாதியா பார்க்கவே இல்லைங்க. அதான் உண்மை.
ம்.
அரசியல் களத்துக்கு அவர் மேல அந்த ஜாதி சாயம் வந்து பூசணுங்கிறது தேவைப்பட்டது. அதனால வந்து அவர் ஒரு பெரிய ஜாதி. ஏன்னா வேற எதை சொல்லியும் அந்த மாமனிதன் மேல நீங்க குறையே சொல்ல முடியாது. அப்படி ஒரு அப்பழுக்கு இல்லாம வாழ்ந்த ஒரு மனிதன். 4000 ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரனா பிறந்து சாகும்போது 150 ரூபா வாடகை வீட்டுல செத்தாரு.
ம்.
அப்ப எப்படிப்பட்ட ஒரு மனிதன் யோசிச்சு பாருங்க. 150 ரூபா வாடகை வீட்டுல செத்திருக்காரு, 4000 ஏக்கரை கொடுத்து.
அந்த காலத்துலங்கிறது பெரிய ஒரு. ம்.
அப்படி ஒரு மாமனிதன் வேற எந்த வகையிலையும் அவருக்கு அவருடைய பலமும் சரி, அவர் கண்ணை செஞ்சா போதும் நாடே அசையும். அப்படி வந்து அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மாமனிதன்.
ம்.
அவர் எங்கேயும் ஆனா அதை எதுக்கா எந்த காரணத்துக்காக எந்த இடத்துலையுமே அவர் தவறா வந்து பயன்படுத்தல தன்னுடைய வாழ்க்கையில. அவர் அப்படி வாழ்ந்தவரை எப்படி வந்து முத்திரை குத்துறது.
ம்.
என்ன, ஏன் முத்திரை குத்தணும்னா அவர் காங்கிரஸ்க்கு எகேன்ஸ்டா இருக்காரு.
அதான்.
நேதாஜியோட லெஃப்ட் ஹேண்ட் அவர்.
ஓகே. ஓ!
நேதாஜிக்கும் காந்திக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது நேதாஜியோட லெஃப்ட் ஹேண்டா இருந்தவர் தான் இவர்
அந்த காலத்துல.
அந்த காலத்துல.
ம்.
நேதாஜியோட இதா இருக்கும்போது இவரை வந்து எப்படி எதை வச்சு நம்ம வந்து இவரை களங்கத்தை இவர் மேல கற்பிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தோணல. அதுக்கு திட்டம் போடுறாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு திட்டம் போட்டா அவங்களுக்கு தோணுன ஆயுதம் ஜாதி.
ம்.
எல்லாத்தோட பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம்.
கண்டிப்பா.
அந்த ஜாதின்ற ஆயுதத்தை பயன்படுத்தி இவரை ஒரு ஜாதியவாதின்னு பிராண்ட் பண்ணாங்க.
ஆ. அங்கேயே வந்து ம்.
அதுதான் நடந்த உண்மை. அதுதான் நடந்த உண்மை.
ம். பொதுவாவே சார் இப்போ வந்துட்டு நீங்க சொன்னீங்க, இப்போ வந்து இவருக்கு வந்து இவ்வளவு விஷயங்கள் உங்க மனசுல வந்து தோணுச்சு. நீங்க வந்து இவரை பசீல் பார்த்தீங்க, ஒரு தேசிய தலைவர் மாதிரி பசும்பொன் தேவர் மாதிரி முகாமைப்பு எல்லாமே இருக்கு, அதனால நம்ம வந்து இவர் வந்து போடுவோம் அப்படின்னு உங்களுக்குள்ள இருந்தாலுமே உங்களுக்குள்ள வந்துட்டு சில மாற்றங்கள் ஏதாவது கதை எழுதும்போது இல்ல அந்த லொகேஷன் பார்க்கும்போது.
ஐயோ கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது வந்து என்னன்னா, நான் நிறைய இந்த படத்தை பத்தி பேசுற நிறைய இடங்கள்லயே நான் சொல்லியிருக்கேன். என்னன்னா, இந்த படத்தை நான் இயக்கவில்லை, என் உடன் இருந்து தேவரையா தான் இயக்கி கொடுத்திருக்காரு.
ம். கண்டிப்பா.
100% உண்மை, நான் பொய் சொல்ல. இந்த படத்துல எந்த ஒரு குழப்பங்கள் வரும்போது, எந்த ஒரு சிக்கல் வரும்போதும் இதை போக போக நான் உணரல, நாங்க உணர ஆரம்பிச்சோம். எங்களுடைய என்டையர் டீமுக்கே தெரியும்.
ம்.
எல்லாரும் என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னா, பார்ப்போம் தேவரையா எப்ப நினைக்கிறாரோ அப்பதான் முடியும். நேத்தி ஆடியோ ரிலீஸ் வரைக்கும் அதுதான், தேவரையா எப்ப.
ம்.
ஆனால் அவர் திட்டமிட்டு அவர் நல்லதை வந்து நம்மளோட கொண்டு வந்து சேர்க்கிறாரு, கெட்டதை நம்மள்ட்ட இருந்து கட் பண்றாரு, நம்ம தேவையில்லாத எடுக்கக்கூடாதுன்னு தேவையில்லாத காட்சிகள் எடுக்கிறத தடுத்து இருக்காரு. அந்த மாதிரி ஸ்கிரிப்ட்லையும் சரி, இந்த படத்தின் தேவரையாவோட வரலாறு படிச்சுட்டு உச்சபட்ச காட்சியிலே எனக்கு சில குழப்பங்கள் மனசுல ஏற்பட்டது.
ம். ம்.
மனசுல இந்த படம் நடக்கிற இந்த படத்தினுடைய பயணத்திலேயே தொடர்ச்சியாவே நான் என்ன பண்ணுவேன்னா, எது ஒண்ணுனாலும் தேவரையாட்டே முறையிட்டுருவோம் போய், சொல்லுங்க ஐயா, நீங்க சொல்லணும், நீங்க சொல்றதுதான் இதற்கான விடைன்னு.
சரி. ம்.
நம்ப மாட்டீங்க, படத்தினுடைய உச்சபட்ச காட்சி பார்க்கிறவங்க கண்ணை கலங்கி அழுதுட்டு வர அளவுக்கு ஒரு சிந்தனையை எனக்கு அவர் கொடுத்தார். இதுதான் நடந்ததுன்னு அவர் சொன்னார்.
ம்.
இது இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே முழுக்க முழுக்க பின்புலமாய் இருந்து செயல்பட்டது பசும்பொன் தெய்வம் ஸ்ரீ முத்துராமலிங்க தேவர் ஐயா தான். நாங்க ஒரு கருவி தான்.
சரி.
இந்த கருவிகள் மூலமா அவர் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய மக்களுக்கு அவரு எதுக்காக அதை அவர் சொல்லணும்னு சொல்றாரு. எங்கள்கிட்ட சொல்லும் போதே, என்கிட்ட சொல்லும் போதே எதற்காக இதை சொல்ல வேண்டும் என்றால், மக்கள் நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும், நல்ல மக்களாக வாழ வேண்டும். பயந்தாங்குழியா இருக்கக்கூடாது, கோழையா இருக்கக்கூடாது, கண்ணு முன்னாடி அநியாயம் நடக்கும்போது பார்த்துட்டு பேசாம போகக்கூடாது. இந்த உணர்வுகளை அவர்களுக்குள் நீங்கள் தட்டி எழுப்ப வேண்டும். அதுக்குத்தான் இந்த படம்ன்றால் சொல்லி தான் கொடுக்குறாரு.
சரி.
ஸோ அப்போ
எப்படி வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காக எதை வேணாலும் அரசியல்வாதிகள் செய்யறாங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவா எடுத்து சொல்லணும்.
கண்டிப்பா.
அப்ப என்ன அதனுடைய அர்த்தம், எப்படி அவர் ஜாதியவாதின்னு முத்திரை குத்தப்பட்டார் அப்படிங்கிறத நாங்க தெளிவா எடுத்து சொல்லியிருக்கோம்.
இதுக்கு தடைகள்னு பார்த்தோம்னா படம் எடுக்கும் போதோ இல்லை வந்துட்டு மற்ற விஷயங்கள் வந்துட்டு சில பேர் வந்து கருத்துக்கள்லாம் வைக்கிறாங்க. இது வந்துட்டு அந்த காலத்துல இதெல்லாம் பண்ணலையே, இதெல்லாம் பண்ணலையே அப்படின்னு. அப்போ உங்களுடைய கேள்விகள், அந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து என்ன பதில்?
அதான் கருத்துகள் சொல்றவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. ஏன் இத்தனை காலமா யாருமே இந்த படத்தை பண்ணல நான் கேட்கிறேன். நான் முதல் டைரக்டர் கிடையாது, எத்தனை இயக்குநர்கள் வந்து போயாச்சு. தமிழ் சினிமா எத்தனையோ பேரை பார்த்துருச்சு.
கண்டிப்பா.
அத்தனை பிறந்த அத்தனை பேருக்கும் தெரியும் முத்துராமலிங்க தேவர் யாருன்னு தெரியும், அவருடைய வரலாறு தெரியும். யாருமே அந்த முயற்சி எடுக்கல, பயம். அதான் நான் சொன்னேன், இந்த கதையில் சில முடிச்சுகள் இருக்குது, அதை தெளிவுபடுத்தணும். இதை எனக்கு தெளிவுபடுத்தினவர் தேவரையா.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா அந்த
இது கேட்கும் போது ஒரு இதா இருக்கும். ஆனால் மனசார நம்ம உட்காரும் போது விடை வந்து எனக்கு அங்கிருந்தே கிடைச்சது. இது இந்த படத்தை பாருங்க, எல்லா பத்திரிகைக்காரர்களும் சரி நண்பர்களும் சரி எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இதுல வந்து ஏதோ சமுதாயத்துல ஒரு பயங்கரத்தை ஏற்படுத்தும், வெட்டுக்குத்தை ஏற்படுத்தும், அடிதடியை ஏற்படுத்தும், எதுவுமே கிடையாது.
கலவரத்தை உண்டாக்கும் அந்த மாதிரியெல்லாம்.
இதற்கு பிறகு மக்கள் உணர்ந்து கொண்டு சமுதாய ஒற்றுமை என்பது அதிகரிக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா. நிச்சயமா தேட்டர்ல படம் பார்க்க வர்றவங்க எல்லாருமே ஒரே ஒரு விஷயம் மனசுல வச்சுக்கணும். ஜாதி, மொழி எல்லாமே கடந்து நிற்கிற ஒரு படமா தான் இது கண்டிப்பா இருக்கும்.
இனம், மதம் நிச்சயமா நிச்சயமா அப்படிதான் வந்திருக்குது படம், அப்படிதான் வந்திருக்கு. நாங்க அதுல வரலாற்றை சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான்.
சரி. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான படத்துக்கு, வரலாற்று மிக்க ஒரு படத்துக்கு இசையமைப்பாளர் இசைஞானி வந்துட்டு இளையராஜா அவர் ஐயா வந்துட்டு உங்களுக்குள்ள எப்படி வந்துட்டு அவரை வந்து இந்த படத்துக்கு வந்து
அதாவது நான் இளையராஜா ஐயாவை சந்தித்த போது, இளையராஜா ஐயாவோட எனக்கு முதல் படம் இந்த படம்.
ஃபர்ஸ்ட் படம்?
இதுதான் ஃபர்ஸ்ட் இளையராஜா ஐயாவோட நான் வேலை பார்க்குறேன்.
ஓ சூப்பர்.
ஐயாவை சந்திச்சு முதல் முதல்ல பேசும்போது தெரியும், ஐயாவை தெரியும், பார்த்துருக்கேன், அது தெரியும், என்னையும் அவங்களுக்கு தெரியும். ஆனா வேலை பார்க்கறது இதான், ரெண்டு பேரும் இணைந்து வேலை பார்க்கறது இதான் முதல் படம். நான் ஐயாட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னேன். அதாவது நான் வந்து தேவரையாவை புத்தகங்களில் படித்தும் நிறைய யூடியூப் விஷயங்கள்ல பார்த்தோம், ஐயாவோட வாழ்ந்த பலர் சொன்ன கருத்துக்களை கேட்டும் தான் நான் தேவரையாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் தேவர் வாழ்ந்த சமகாலத்திலேயே வாழ்ந்தவர் இளையராஜா, அதே பகுதியில வாழ்ந்தவர்.
நிச்சயமா நிச்சயமா.
அவருக்கு அந்த மண்ணினுடைய மனமும் தெரியும், ஐயாவினுடைய குணமும் தெரியும். அப்ப இது ரெண்டையும் கம்பைன் பண்ணணும்னா ஒரு இளையராஜாவால தான் முடியும். அது மட்டும் இல்ல, இப்ப ஒரு தேவர் காலடி மண்ணு போற்றி பாடடி பெண்ணேன்னா இது யாரால போட முடியும்? தெற்கு திசை அந்த மன்னர் இனம்தான், முக்குளத்தை சேர்ந்த தேவர் மகன் தானு. இந்த பாடலை நம்ம தாண்டணும்னா வேற யார் போட்டாலும் டக்குன்னு நம்மள்ட்ட முத வார்த்தையை சொல்லுவாங்க, அது தேவர் காலடி மன்னர் தான் சார் ஐயாவுக்குன்னா அந்த பாட்டு மாதிரி வரலையா அப்படின்ட்டுவாங்க. நான் இதை ராஜா ஐயாட்ட சொன்னேன், ஐயா நீ அதை தாண்டணும்னா நீங்க தான் தாண்டணும், நீங்க ஏற்படுத்துற ரெக்கார்டை நீங்க தான் உடைக்கணும். அற்புதமா ஒரு பாடல் போட்டிருக்காரு. தேவரையாவுடைய இறுதி யாத்திரையில ஒரு பாடல் போட்டிருக்காரு. அந்த பாடலை பார்த்து கண் கலங்காமல் நீங்க தேட்டரை விட்டு வெளியில வரவே முடியாது, கேரண்டீடா சொல்றேன்.
கண்டிப்பா.
ஆண்மகன் கண் கலங்குவான், பெண்களை வந்து நீங்க கேட்கவே வேண்டாம். அப்படி ஒரு அந்த மண்ணோட ஊர்னவர். அதனால இந்த படம்னு சொன்ன உடனே என் மனசுல தோணுனவர் இளையராஜா. நான் சொல்லிட்டேன், அவர்கிட்ட சொல்லும் போது இதையும் சொன்னேன், நீங்க இந்த பணியை ஏத்துக்கிட்டீங்கன்னா 50% வேலை எனக்கு மிச்சமாயிடும், இங்கே நான் 50% சக்சஸா போட்டுருவேன், பாக்கி 50%க்கு தான் நான் உழைக்கணும்னு ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா அற்புதமா பண்ணி கொடுத்தாரு.
கண்டிப்பா.
5 பாடல்கள் பண்ணியிருக்காரு. ரீ ரெக்கார்டிங் வந்து அதை எப்படி சொல்றேன், நான் மனசுல என்னென்ன நினைச்சு ஒரு காட்சியை அமைச்சனோ அது அத்தனைக்கும் அப்படியே வந்து உயிர் கொடுத்துருக்காரு.
உயிரோட்டமா வந்து மியூசிக்.
உயிர் அப்படியே கொடுத்துருக்காரு மியூசிக். அந்த நம்ம எடுத்த இதுக்கு வந்து அப்படியே உயர்த்தி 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 எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திட்டாரு.
நல்ல ஒரு வந்து இது வரலாற்று மிக்க ஒரு படம். பல வருஷங்கள், அது பல வருடங்கள் கழிச்சு ஒரு 100 வருஷம் 1000 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் நிச்சயமா வந்துட்டு உங்க பேரும் வந்துட்டு கண்டிப்பா அந்த படத்துல வந்துட்டு நினைச்சிருக்கோம். அதே போல ஐயாவோட மியூசிக் சார்.
சரி, அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு சித்தருடைய வரலாறு என்பது வந்து நம்ம போய் ஒரு சித்தரை தொட முடியாது, சித்தர் தான் வந்து நம்மளை தொடரணும், அவங்க தொட்டு நம்மளை ஆசீர்வதிக்கணும். பசும்பொன் தெய்வம் ஸ்ரீ முத்துராமலிங்க தேவரும் ஒரு சித்தர் தான். நான் படத்திலே ஒரு டைலாக் போட்டிருந்தேன், எனக்கே ரொம்ப பிடிச்ச அந்த டைலாக். அதாவது மனிதனாய் பிறந்து தலைவனாய் வளர்ந்து சித்தனாய் வாழ்ந்து தெய்வமா மறைந்த தேவர்னு.
ம். அருமை, அருமை.
அப்படி வாழ்ந்த சித்தர் தான் பசும்பொன் ஐயா. அவரை வந்து நம்ம போய் டச் பண்ணிட முடியாது. பசும்பொன் கதையை நான் சொல்றேன், எனக்கு தான் தெரியும் ஐயாவை பத்தி, நான் படிச்சிருக்கேன், நான் சொல்றதுதான் கரெக்டு அப்படின்லாம் சொல்லிட்டு யாராலையுமே டச் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு சித்தர், அவரா உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். இந்த படத்தை நீ பண்ணு, நான் கூட இருக்கேன், நான் சொல்றதை நீ செய்யு, உனக்கு பின்னாடி இருந்து நான் பாத்துக்கிறேன்.
ம்.
நீங்க நிறைய மகான்களுடைய வரலாறுகளை பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து அவர்கள் கையில் தான் அந்த பொறுப்பு வந்து ஒப்படைக்கப்படும். அப்படி ஒரு எனக்கு கிடைச்ச வாழ்நாளில் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம், இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று மகானின், ஒரு சித்தரின், ஒரு தெய்வத்தின் கதையை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சதை நினைச்சு நினைச்சு நான் வந்து தேரையாவுக்கு தினமும் நன்றி காணிக்கை தான் செலுத்திட்டு இருக்கேன்.
ஒரு மகான் பத்தி உண்மையாலுமே ஒரு இந்த வெளி உலகத்துக்கு வந்துட்டு திரை வடிவிலும் வந்து காட்டுறதுங்கிறது உண்மையாலுமே ஒரு பெரிய விஷயம் சார். எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு படம் வந்துட்டு ஆடியோ லான்ச் வந்துட்டு இப்ப அதை பத்தி உங்களை கேட்க போறேன். என்னன்னா, ஒரு படம் ரிலீஸ் எடுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்கிறது, எவ்வளவு கஷ்டம், ஒவ்வொரு டைம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்கிறது முக்கியமா எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அந்த படத்தை கொண்டு வந்து ஆடியோ ரிலீஸ் வந்து பண்ணும்போது அதுக்கு வந்து எதிர்ப்புகள் வரும்போது அந்த எதிர்ப்புகள் வந்துட்டு எப்படி சார் நீங்க வந்துட்டு ரெடியா தயாரா?
அதாவது அந்த மேடையில் இருந்தவங்க யாருமே எதிர்க்கல. நீங்க பாத்தீங்களா, தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேரும் தேவர் சமுதாயத்தை சேராத இவர்களெல்லாம் சேர்ந்து இதை தேராக தேவரை வைத்து இழுத்து வந்து நிறுத்தி இருக்கிறார்கள்னு தான் பேசினாங்க.
ஓகே.
அற்புதமா பாராட்டினாங்க நம்மள. மூர்த்தி தேவராகட்டும், RK Suresh ஆகட்டும், எல்லாருமே. ஆப்பநாட்டு மறவர் கூட்டமைப்போட தலைவர் வந்திருந்தாரு. அவரு எல்லாருமே வந்து அப்படியே புல்லரிச்சு போய் படத்தை பார்த்துட்டு தான் பேசினாங்க. இந்த நவமணின்னு ஒருத்தர் படத்தினுடைய படப்பிடிப்பு முழுமையும் இந்த ஆள் கூடவே தான் இருந்தாரு.
இல்ல, எப்படி வந்துட்டு உங்களோட இவ்வளவு பயணங்களை பிகினிங்ல இருந்து இருந்துகிட்டு உங்ககிட்ட
இல்ல, பிகினிங்ல இருந்தே பிரச்சனைகள் வருங்க. நான் படத்தினுடைய நலன் கருதி நிறைய விஷயங்களை மாத்தி, அவர் சொல்றதெல்லாம் மாத்தி எல்லாத்தையுமே பண்ணுவேன்.
சரி சார்,
தேவர் படத்தை பத்தி தானங்க நீங்க பேசணும்.
கண்டிப்பா.
நீங்க எதுக்கு ஊமைலிகளை பத்தி பேசுறீங்க? அப்ப விஜயகாந்த் உங்களுக்கு பிடிக்கல, அதானே அர்த்தம். நான் விஜயகாந்த் ஆளால உருவாக்கப்பட்டேங்கிறது உங்களுக்கு பிடிக்கல. விஜயகாந்த் படத்தை டைட்டில்ல போடக்கூடாதுங்கிறதுல ஏற்பட்ட பிரச்சனை தான் இதன் பின்னணி. இவ்வளவுக்கும் மைக்கை நான் அவரை கூப்பிடவே பேசவே கூப்பிடலங்க. நான் பேச போனவனோட மைக்கை சபை நாகரிகம் தெரியாம என்கிட்ட இருந்து புடுங்கி வாங்கி பேசினாரு. அப்ப என்ன மனிதத்தன்மை அது? பேசும்போதும் நான் வந்து மைக்கை கொடுக்கும் போது நான் சொல்லிட்டு கொடுக்குறேன், இவர் நவமணி, இவர் தேவர் ஆராய்ச்சியாளர், இவரை வச்சு 8 பேர் தேவர் பேர்ல டாக்டரேட் எழுதி பட்டம் வாங்கியிருக்காங்க, அந்த அளவு தேவரை பத்தி துல்லியமா எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவர்னு சொல்லிட்டு உனக்கு மைக்கை கொடுக்குறேன். நான் இப்பயும் சொல்றேங்க, அவர் தவறுன்னு நிரூபிக்கட்டுங்க. அவர் காழ்ப்புணர்ச்சியில பேசினாருங்கிறத நான் நிரூபிச்சுட்டேன். ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் காழ்ப்புணர்ச்சியில தான் பேசினாருன்னு. தேவர் ஐயாவுக்கு நான் ஒரு தொண்டனா இருந்து பணியாற்றி இருக்கேன். அந்த தெய்வத்தை வந்து நான் வெளியில காட்டியிருக்கேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு. நீ ஒரு படம் பண்ணு, உன்னால முடிஞ்ச அளவுக்கு இதுதான் உண்மை அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லு. எத்தனையோ பேர் தேவரை பத்தி படம் பண்ணிட்டாங்க, அத்தனை படத்துலயும் தப்புன்னு இந்த ஆள் சண்டை போட்டாரா? ஏன் நான் பண்ணும்போது மாத்திரம் வந்து சண்டை போடுறாரு? என்ன காழ்ப்புணர்ச்சி இது? என் மேல உள்ள கோபம், அவ்வளவுதான்.
இது மேல இருக்கிற கோபத்தை வந்து ஏன்னா மொத்த வரலாற்றை அழிக்கணும்னு முடிவு பண்ணுறது தப்பு இல்லை.
அது நான் கேட்கறதுக்கு ஒண்டி நீங்க சொல்லுங்க. அதான் அது எவ்வளவு பெரிய தவறு.
அது சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு பேசி சரி பண்ணிக்கிறதுங்கிறது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனா ஒரு வரலாற்றை மூடி மறைக்கணுங்கிறது
இந்த மேடை இது வந்து அதற்கான மேடை இல்லைங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஒரு பொதுவான ஆளு உங்கள்கிட்ட கேட்கிறேன், எல்லாம் முடிஞ்சிடுச்சு, படம் சென்சார் ஆயிடுச்சு, சென்சார் சர்டிபிகேட்டுக்கு இப்படி போட்டாதான் கொடுப்பான்னு RK சுரேஷே சொல்றாரு.
நிச்சயமா.
நான் சென்சார் ஆபீசரா இருக்கேன், சென்சார் போர்டு மெம்பரா இருக்கேன் அப்படின்றாரு.
அதை கூட நீ புரிஞ்சுக்க முடியலன்னா நீ என்ன மனிதன்? அப்ப என்ன காழ்ப்புணர்ச்சி உனக்கு? ஒருத்தன் நல்ல படம் பண்ணி தேவர்ன்ற பேரை வாங்கிடக்கூடாது, நீனே எடுத்துக்கோ. நான் இப்போ சொல்றேங்க, என் தெய்வத்துக்கு செய்து முடிக்க வேண்டிய பணியை நான் செய்து முடித்து விட்டேன். என் மனதுக்கு திருப்தி, மனசுக்கு நிம்மதி. தேவரையா கூட இருந்து எனக்கு அற்புதமான வாய்ப்பை கொடுத்தாரு, அற்புதமா செஞ்சு முடிச்சிட்டாரு. எனக்கு கவலையே கிடையாது. என்னை பொறுத்தவரையில் மிக தெளிவாக எந்தவித தவறும் இல்லாமல் நான் இந்த கதையை சொல்லியிருக்கேன்.
இல்ல, நவமணிக்காக நீங்க எதுக்காக இவ்வளவு வந்துட்டு அவ்வளவு போகணும்?
நவமணிக்காக நான் சொல்ல, ஒரு நல்ல படத்தை வந்து இப்படி கெடுப்பாங்களான்னு நீங்க கேட்டீங்களா, அது நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன்.
கண்டிப்பா.
ஒரு நல்ல படம், ஒரு பெரிய மகானை பற்றிய படம், அது வெளியில வரணும். நம்ம சண்டையில அது நின்றுடக்கூடாது. அதுக்காக தான் நான் எதை வேணாலும் விட்டு கொடுக்க தயாரா இருக்கேன்னு சொன்னேன். ஒரு தயாரிப்பாளர் படம் போட்டு பணம் போட்டு படம் பண்றாரு. அவர் எவ்வளவு கஷ்டங்களுக்கு இடையில பணம் போடுறாருங்கிறது எங்களுக்கு தெரியும். நான் தான் கேட்டேன் அவருடைய மகளை வந்து, நீ படத்துல நடிமா, உனக்கு ஒரு காட்சி இருக்கு அப்படின்னு. அந்த காட்சியில அவருடைய தந்தை நடிச்சாங்க.
ஓகே.
இன்னொரு காட்சி எடுக்கும்போது அவருடைய மனைவி நடிச்சாங்க. இதை டிசைட் பண்ண வேண்டியவன் நானு, டைரக்டர்.
கண்டிப்பா.
அதை வந்து ஸ்டேஜில் தயாரிப்பாளர் அவரு பொண்ணு நடிச்சது, அவங்க சம்சாரம் வந்து நடிச்சாங்க, அவரும் நடிச்சாரு, அவங்க அப்பா கூட நடிச்சிட்டாருன்னா ஏன் உனக்கு என்ன அதுல பொறாம, நீனும் நடிச்சிருக்கே ஒரு காட்சி. எல்லாமே நான் கேட்கிற கேள்வி அதுதாங்க, ஏன் இப்போ மட்டும் நீங்க குறை சொல்றீங்க? அப்போ இது டோட்டலா வந்து கிரியேட் பண்ணுன ஒரு காழ்ப்புணர்ச்சி, உங்களால டைஜஸ்ட் பண்ண முடியல. தேவரை பத்தி சொல்லி இன்னொருத்தன் பேர் வாங்குறான், இன்னொருத்தன் வெற்றி பெறாங்கிறத உங்களால ஏத்துக்க முடியல. அதுதான் உண்மை.
படம் வந்துட்டு கூடிய சீக்கிரம் வந்து திரைக்கு வரப்போகுது.
அதான் நான் சொல்றேனே, இது இந்த படம் நடக்கும் போது இந்த மாதிரி எந்த நிகழ்வுமே நடக்கல.
அப்போ
அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். படத்தின் கதையை கேட்டு கண் கலங்கி அழுதவர் இவரு. அப்ப அன்னைக்கு நடிச்சது நடிப்பா, இல்ல நேத்தி நடிச்சது நடிப்பா? படத்தின் கதையை கேட்டுட்டு உச்சபட்ச காட்சியை பார்த்துட்டு, நான் சொன்னேன்ல தேவரா எனக்கு ஒரு இதை கொடுத்தாருன்னு, அதை கேட்டுட்டு கண் கலங்கி அழுதாரு. அப்படிப்பட்ட ஆளு அன்னைக்கு அழுதது நடிச்சிருக்கணும், இல்லைன்னா நேத்தி மேடையில பேசுனது நடிப்பா இருக்கணும்.
சபை நாகரிகம் இல்லாம நடந்துக்கிட்டாருன்றது தான்.
அது நடந்தது. அது என்ன பண்ண முடியும்? அவரு அது வந்து அவங்க அவங்களுக்கு தெரியணும். நமக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதருக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய நிலைமையில நம்ம இல்லை. அது அவருக்கா தெரியணும். நான் எவ்வளவு பொறுத்து பொறுத்து பார்த்தேன். நீ தேவருக்கு எதிராக ஒரு படத்தை பண்ணியிருக்கேன்னு சொல்லும் போதுதான் மனசு கேட்காம நான் ஸ்டேஜில் இருந்து கீழே இறங்கினேன். உங்க லிமிட்டை மீறி பேசுறீங்க, பெரிய மனுஷனுக்கு இது அழகு இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வேற எதுவுமே நான் பேசல. நம்ம எத்தனை ஸ்டேஜுக்கு நானும் போறேன், எத்தனை படத்துக்கு போறோம். ஒருத்தன் எவ்வளவு காசை போட்டு படத்தை எடுத்துப்பான். நேற்று அந்த தயாரிப்பாளரோட மனசு எவ்வளோங்க கஷ்டப்பட்டிருக்கும். அவர் மனைவி பின்னால இருந்து அழுகுறாங்கங்க. இவர் யாருங்க, இவர் காசு போட்டாரா, என் தாலி செயின் அடகு வச்சு நான் காசு கொடுத்தேங்க படத்துக்குன்றாங்க. அதுதான் உண்மை. நீ என்னமோ இன்னைக்கு ஸ்டேஜில் வந்து உட்காந்துட்டு நோதான் தேவர் இது என்ன, நீ யாரு?
மரியாதை கொடுத்தாலும் மரியாதையை காப்பாத்திக்க தெரியணும். காப்பாத்திக்க தெரியலன்னா இப்படிதான் பேச வேண்டிய சூழல் ஏற்படும். போதும், இதை பத்தி நம்ம ரொம்ப பேசினா உணர்ச்சி ஆயிடும், வேண்டாம். வணக்கம், நன்றி.
எதிர்ப்புகள் நிச்சயமா ஒவ்வொரு படத்துக்கும் ரிலீஸ் ஆகும்போது வர்றது சகஜம்தான். ஆனா இந்த படத்துக்கு வரலாற்று மிக்க படம் வந்துட்டு எதிர்ப்புகள் வந்தாலும் இயக்குனர் அவருக்கு பின்னணி இருக்கிற வந்துட்டு பசும்பொன் தேவரையா வந்துட்டு நிச்சயமா அவர் ஆசீர்வாதம் பண்ணி இந்த படம் நல்லபடியா வெற்றிகரமா படம் ரிலீஸ் ஆகி நல்லபடியா ஓடுங்கிறது இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.